மனமே மார்க்கம் சேனலின் நேர் பெருமக்கள் அனைவருக்கும் நேர வணக்கம். உண்மையில் இயற்கை என்பது இறைவன் கொடுத்த வரம். அதிலும் இந்த மரங்கள் எமக்காக என்றும் நன்மையை வழங்கி கொண்டிருக்கும் ஒரு உன்னத பிறப்புகள் இந்த மரங்கள். காய்கனிகளை கொடுப்பது மாத்திரமின்றி நிழல்களையும் இதமான குளிர் குளிர்மையான காற்றையும் அந்த மரத்தின் நிழலில் இருக்கும்போது புத்துணர்வான மனநிலையையும் வழங்குகின்றது இந்த மரங்கள். அதன் வனப்பு அழகு அழகு என்பன எமக்கு எமது கண்ணுக்கு விருந்தளிப்பதோடு அதன் நிழல் எமக்கு ஆரோக்கியமான ஒரு மனநிலையையும் ஒரு சந்தோஷமான நிறைவான மனநிலையையும் வழங்குகின்றது. உண்மையில் இந்த தருணம் மிகச்சிறப்பான ஒரு தருணமாக பார்க்கின்றேன். ஒவ்வொருவரும் தங்களுக்கு கிடைத்த வாழ்க்கையை அந்த நொடிப்பொழுதை சந்தோஷமாக அனுபவித்து வாழ வேண்டும். அதற்கிணங்க ஒவ்வொருவரும் நாம் செய்கின்ற ஒரு தொழிலாக இருக்கட்டும் அல்லது எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் உங்கள் மனதுக்கு விரும்பி செஞ்சு செய்து பாருங்கள். அந்த விடயம் சிறப்பாகவும் உங்களுக்கு மிக பயனுள்ளதாகவும் அமையும். அந்த வகையில் இன்றைய நாள் மிகச் சிறப்பான ஒரு நாளாக காணப்படுகின்றது. இயற்கையான சூழலில் ஒரு ஒரு வனப்பகுதி, அதாவது காட்டுப்பகுதிக்குள் அமைந்திருக்கும் ஒரு மண மர மரக்கிளையில் அமர்ந்து கொண்டு ஒரு ஊஞ்சல் போன்ற ஒரு அமைப்பில் ஊஞ்சல் ஆடிக்கொண்டு இந்த வீடியோ பதிவை மேற்கொள்கின்றேன். ஒவ்வொரு நாளும் மிதமானதாக அமைய வேண்டுமாக இருந்தால் இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்து பாருங்கள். அந்த வாழ்க்கை உங்களுக்கும் இதமாக இருக்கும் என்று கூறி எமது நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து வழி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.